திருப்பரங்குன்றம் கோவிலுக்குள் அத்துமீறி நுழைந்து போராட்டம் நடத்திய நிலையில் 195 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தர்காவில் ஆடு கோழிகளை பலியிட்டு கந்தூரி கொடுப்பதற்கு காவல்துறையினர் தடை விதித்தனர். அதற்கு முஸ்லிம் அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். இந்நிலையில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும், திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழிகளை பலியிடுவதை தடை செய்து மலையின் புனிதம் காக்கப்பட வேண்டும், 1931 லண்டன் கவுன்சில் கூறிய தீர்ப்பின்படி திருப்பரங்குன்றம் மலை முழுவதும் முருகனுக்கு சொந்தம் என்பதை உறுதிப்படுத்தி புனிதம் காக்க கோரி நேற்று இந்து அமைப்பினர் சார்பில் போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தில் திருப்பரங்குன்றம் மலை பாதுகாப்பு குழு, இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, அகில பாரத அனுமன் சேனா உள்ளிட்ட பல்வேறு இந்து அமைப்பினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்திற்கு மாநகர காவல்துறையும் அனுமதி மறுத்தது. இதனிடையே 144 தடை உத்தரவை மீறி கோவிலில் உள்ள சஷ்டி மண்டப வளாகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட 195 பேர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. பா. ஜனதா இந்து முன்னணியை சேர்ந்த 195 பேர் மீது 6 பிரிவுகளில் திருப்பரங்குன்றம் போலீசார் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்துள்ளனர்.